பிரபஞ்சம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். நிறைய விஷயம் நம்ம இதுவரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் எனக்கு தனியாக கால் பண்ணி கேட்குற விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் அதனால் எனக்கு தனியாக பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டு அவங்க சொல்கிற கமெண்ட்டும் கரெக்டுங்க. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் நிறைய எங்கள் என்னோடய வாழ்க்கையில் ஒத்து வருது. நிச்சயமாக நீங்கள் சொல்கிறத செய்கிறேன், அது நிச்சயமாக வாழ்க்கை முன்னேறும்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. நான் சொல்லலைங்க, பிரபஞ்சம் உங்களுக்கான பதில் என் மூலியமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த டேரட் ஆணி மாதிரி இருக்க போகிறீங்க நீங்கள். ஆண்கள்னாலும் நீங்களும் அப்படி தான். ஒரு அமைதி, பொறுமை, நிதானம், அன்பு எல்லாமே கலந்த ஒரு சூப்பரான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம். அவங்கக்கிட்ட ஒரு கப்பு இருக்குது. கப்பு அப்படிங்கிறது என்னது? அதுவும் கோல்டு கப் வேறு. குயின் ஆஃப் கப்ஸ் அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கை முழுமை அடைவதற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்பு கிடைக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அந்த அங்கீகாரம் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வெளியில் எடுங்க. அது என்னன்னே தெரியலங்க, எப்படி எடுக்குதுன்னு கேட்கலாம். தியானம் பண்ணுங்க. தினமும் காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சரை மணிலேருந்து தியானம் பண்ணுங்க. நமக்கு அதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு நடத்த ஆரம்பிக்கிறோம் ஜனவரியிலேருந்து. வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. ஏற்கனவே நம்ம ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிக்குமே பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எதை பேஸ் பண்ணால் two thousand twenty six new year, புது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நார்மலாக டேரட் கார்டு மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? டேரட் கார்டு வந்து நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனது. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய இந்த டேரட் கார்டு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன்கள் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். நார்மலாகவே டேரட் கார்டு அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது சாதாரண ஒரு கார்டு, ஒரு அட்டை, இதில் என்னங்க பலன்கள் இருக்குன்னு கேட்குறீங்களா? இதில் வந்து இதில் பலன்கள் சாதாரண ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரி தான் படம் இருக்குது. ஆனால் இந்த டேரட் கார்டுங்கிறது நம்ம யார் டேரட் கார்டு ரீட் பண்ணுறாங்களோ அவங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இருக்கும்போது அவங்களுக்கு பிரபஞ்சமே அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு டேரட் கார்டுமே ஒரு ஒரு ஏஞ்சல் கூட சம்மந்தப்பட்டது. ஒரு ஒரு ஏஞ்சலுமே அவங்க அந்த டேரட் கார்டுக்கான ஏஞ்சல் யாரோ அவங்க வந்து கனெக்ட் பண்ணி இவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கார்டு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இது என்ன கார்டுன்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ் ஆஃப் பென்டகல்ஸ்னு ஒரு கார்டு இருக்குது. இந்த கார்டு எடுக்கும்போது ஒருத்தருக்கு ஒரு வித பலன்கள் இருக்கும், இன்னொருத்தருக்கு வேற மாதிரி பலன்கள் இருக்கும். கார்டு ஒன்று தான், அதில் இருக்கக்கூடிய படங்கள், இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் ஒன்று தான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க. இது பேலன்ஸாக இருக்கிறதுக்குன்னு ஒரு ஒருத்தருக்கு என்ன திறமை வரும், நீங்கள் வாழ்க்கையிலே எப்பயுமே பேலன்ஸாக இருங்கன்னு சொல்லி வரும். ஒருத்தருக்கு என்ன திறமை வரும், இதில் வந்து உங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு நிறைய பண உதவி கிடைக்கும்னு வரும். ஒருத்தருக்கு என்ன திறமை வரும், நீங்கள் எனக்கு வேண்டுங்க கேட்டால் தான் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி வரும். ஆக மொத்தம் படங்கிறது இதில் இருக்கிற ஃபோட்டோங்கிறது ஒன்று. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அவங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டேரட் கார்டில் இருந்து பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் அதற்கான பலன்கள் கிடைக்கும். இந்த டேரட் கார்டு ரீட் பண்ணுறதுக்கு உங்களை நாள், நட்சத்திரம், பிறந்த தேதி எதுவுமே தெரியணும்னு அவசியம் கிடையாது. எல்லா ப்ராப்ளத்துக்கும் இதில் சொல்யூஷன் உண்டு. உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அந்த ப்ராப்ளத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளம் சொல்யூஷன் வேணும்னா நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பேசுங்க. நிச்சயமாக உங்கள் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமாக கொடுக்கறது ரெடியாக இருக்காங்க.
சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது ராசி, ப ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். பிரபஞ்சம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். நிறைய விஷயம் நம்ம இதுவரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் எனக்கு தனியாக கால் பண்ணி கேட்குற விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் அதனால் எனக்கு தனியாக பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டு அவங்க சொல்கிற கமெண்ட்டும் கரெக்டுங்க. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் நிறைய எங்கள் என்னோடய வாழ்க்கையில் ஒத்து வருது. நிச்சயமாக நீங்கள் சொல்கிறத செய்கிறேன், அது நிச்சயமாக வாழ்க்கை முன்னேறும்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. நான் சொல்லலைங்க, பிரபஞ்சம் உங்களுக்கான பதில் என் மூலியமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இந்த டேரட் கார்டு மூலியமாக பயன்படுத்தி. சரிங்களா? இப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்ப்போங்களா? சரி வாங்க, விருச்சிக ராசி நேயர்களே உங்களுக்கான டேரட் கார்டு என்னன்னு பார்க்கலாங்களா? இந்த கார்டு தான் வந்திருக்காங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு. Wow, queen of cups. நீங்களே ராணி தாங்க. நான் ஆண்ங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஆண்கள் ராணி தான். ராணி அப்படின்னா என்ன தெரியுங்களா? ராணின்ற தன்மை எப்படி தெரியும், எப்படி எப்படிப்பட்டது தெரியுங்களா? ஒரு அடக்கமாக இருக்கக்கூடியது, அமைதியாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி ராஜா வந்து ஊருக்கெல்லாம் அப்படியே தலைவர் ராஜாவாக இருந்தாலும் ராஜா ராணிக்கிட்ட போன பிறகு ராணி தான் அங்கே ராஜா, ராணி தான் அங்கே தலைவர். அவர் அமைதியாக உட்கார வேண்டியது. ஏய் நான் ராஜா தெரியுமா? இருந்துக்கோ, நீ என் ஹஸ்பண்டுப்பா. யார்? குயினுக்கு. சரிங்களா? நீ அமைதியாக சொன்னால் கேளு, சொல்கிறத கேளு. அப்படி. அப்போ ராணிங்கிறது வந்து இப்போ தேனி கூடு இருக்குது பார்த்தீங்களா? தேனி கூட்டில் கூட ராஜா தேனி கூடுக்கு பெரிய மதிப்பு கிடையாது, ராணிக்கு தான் மதிப்பு. இப்போ விருச்சிக ராசி நேயர்களே என்ன சொல்ல வரீங்கன்னு தானே கேட்குறீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் பெண்களாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய வாழ்க்கை இனிமே ராணி மாதிரி இருக்க போகிறது. ராஜாவுக்கு தான் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, அந்த நாடு அது சரியில்லை, இந்த நாடு இது சரியில்லை, இங்கே இதை பண்ணும் அங்கே அதை பண்ணும் பிரச்சனை. ஆனால் ராணிக்கு அப்படி இல்லை, ராஜா தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது மட்டும்தான். அப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னா ராணி மாதிரி இருக்க போகிறீங்க. நீங்கள் ஆண்கள்னாலும் நீங்களும் அப்படிதான். ஒரு அமைதி, பொறுமை, நிதானம், அன்பு எல்லாமே கலந்த ஒரு சூப்பரான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம். நீங்கள் உடனே யோசிப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறா, அச்சோச்சோ இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கே, நாலஞ்சு நாள் இருக்கு, இன்னும் ஒரு வாரம் இருக்குது, இப்படி தானே யோசிக்கிறீங்க. இப்போவே ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட வாழ்க்கை ராணி மாதிரியான வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி, இப்படி வச்சுக்கலாம். குயின், குயின்னா எப்படிப்பட்ட வாழ்க்கை? ஆ நீங்கள் உடனே குயின்னா அப்படியே இந்த குயின் அப்படின்னா அப்படி யோசிக்காதீங்க. குயின் அப்படின்னா ராணிங்க. ராணி எப்படிப்பட்டவங்க தெரியுங்களா? வீரம் நிறைந்தவர்கள். எந்த ராணின்னு கேட்கலாம்? ஜான்சி ராணி, வீரம் நிறைந்தவர். அவங்கக்கிட்ட ஒரு கப்பு இருக்குது. கப்பு அப்படிங்கிறது என்னது? அதுவும் கோல்டு கப் வேறு. குயின் ஆஃப் கப்ஸ் அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கை முழுமை அடைவதற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்பு கிடைக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. உங்ககிட்ட உள்ள திறமைகளாகவும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த இருக்கிற விஷயத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறது, நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை சும்மா அரச அரசாட்சியில் இருக்கிற மாதிரி சும்மா இருக்குங்க. அதுவும் இந்த ராணி எங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க, சுற்றிலும் நீர்நிலை, அந்த ஒரு இடத்துல உட்காந்து கூழாங்கல் கீழே இருக்கு, சேர்ல உட்காந்துருக்காங்க.
இப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களை உங்கள் நீங்கள் வந்து இருக்கிற இடத்துல கல்லுக்கெல்லாம் இருந்தாலும் பரவாயில்லை, அதாவது உங்களோட வாழ்க்கை இப்போ இருக்கக்கூடிய நேரம் நிலைமை வந்து எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை, சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை, எல்லாத்தையும் உங்ககிட்ட வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கக்கூடிய வாழ்க்கை எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வெளியில் எடுங்க. அது என்னன்னே தெரியலங்க, எப்படி எடுக்குதுன்னு கேட்கலாம். தியானம் பண்ணுங்கள். தினமும் காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சரை மணிலேருந்து தியானம் பண்ணுங்கள். நமக்கு அதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு வேறு நடத்த ஆரம்பிக்கிறோம் ஜனவரியிலேருந்து. நீங்கள் அதுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறது வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர நீங்கள் தியானம் பண்ணுங்கள். எனக்கு தியானம்னா என்னன்னு தெரியலீங்களா? கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, பேசுங்க, தியானத்தை நீங்கள் கற்றுக்கலாம். எனக்கு அப்போல்லாம் தெரியாதுங்க, தியானம் பண்ணணும் என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னு கேட்கலாம். இப்போவே சொல்லுங்கன்றீங்களா? கண்ணை மூடி உட்காந்து உள் மூச்சு வெளி மூச்சை கவனிங்க. நல்லா டீப்பாக உள்ளுக்குள்ளே மூச்சு எடுங்க, பொறுமையாக நிதானமாக வெளில மூச்சு விடுங்க. ஒரு இருபத்தஞ்சு கவுண்ட் பண்ணுங்கள். ஒன்று, நான் வீடியோக்காக ஸ்பீடாக பண்ணுறேன், நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். இருபத்தஞ்சி முடிச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காருங்க. இந்த தியானம் செய்ய செய்ய தினமுமே செய்ய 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 உங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள் உணர்வு அதிகமாக ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி வெளியில் வரும். அந்த சக்தி வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ராஜ வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, கிராப் பண்ணிக்கோங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுமோ, என்ன ஆக்ஷன் பண்ணுமோ அந்த ஆக்ஷன் எடுங்க. உங்கள் வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகவும் மகிழ்ச்சியாக, சிறப்பாக, செழிப்பாக உங்களோட உள் உணர்வோடு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.